அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, நமக்கு சுகமான உடல், செவி வழி பார்வைக்கு வேண்டுதல். ஒரு நாள் காலையிலும் மாலையிலும் மூன்று முறை சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு எனக்கு என் உடலில் ஆரோக்கியம் அளி யா அல்லாஹ். அல்லாஹு எனக்கு நல்ல செவியுணர் அளிப்பாயாக. அல்லாஹு எனக்கு நல்ல பார்வையை கொடுப்பாயாக. நீயின்றி வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை என்று ஒரு நாளைக்கு காலையிலும் மாலையிலும் மூன்று முறை சொல்வோமாக இன்ஷா அல்லாஹ். இதனுடைய பலனை அவன் ஏற்றுக்கொண்டு நம நம்மளுடைய துவாவை ஏற்றுக்கொண்டு நமக்கு சுகமளிப்பானாக இன்ஷா அல்லாஹ். நாம் ஒவ்வொரு வக்திலும் ஒவ்வொரு நேரத்திலும் நாம் இதை கேட்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.